அன்னலக்ஷ்மி எப்பவுமே நம்ம வீட்டில் நிறைய இருக்கணுங்க. அது இருந்தாவே நம்ம வீடு எப்பவுமே செல்வ செழிப்போட ஆரோக்கியமும் செல்வமும் நிறைந்து நிற்கும். நம்ம வீட்டில் என்ன மாதிரி சூழ்நிலையும் நம்ம வீட்டில் நிறைந்து நிற்கணுன்னா அரிசி, பருப்பு, உப்பு போன்றவற்றில் நம்ம காயின்ஸ் போட்டு வைக்கணும். காயின்ஸு 5 ரூபாயோ 10 ரூபாயோ 1 ரூபாயோ எத்தனை வேணாலும் போட்டு வைக்கலாங்க. இதை தொடர்ந்து நம்ம பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரிசி குறையாமல் இருக்கும், செல்வ செழிப்போட வீடு இருக்கும். அன்னலக்ஷ்மின்னால ஆரோக்கியமும் நிலைத்திருக்கும். செல்வமும் ஆரோக்கியமும் நிறைந்திருந்தால் அந்த வீட்டுக்கு ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நம்ம பழைய காலத்தில் இதை.